Welcome to Thejus Viji YouTube channel. என்னோட சேனலுக்கு உங்கள் எல்லாரையுமே ரொம்ப அன்போட வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வர இருக்கின்ற அமாவாசை தினம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு கட்டாயம் நாம் என்ன செய்யணும், கட்டாயம் நாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு சிறிய குறிப்பாக நான் உங்களுக்காக இன்னைக்கு பதிவு செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே நல்ல பலனை தரும் அப்படின்னு நம்புகிறேன். சில நாள் நட்சத்திரங்களில் சில விஷயங்களை செய்யணும், சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்காக சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த வரிசையில் அமாவாசை தினத்தன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, செய்யக்கூடாத காரியங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம முழுசாக பார்க்க இருக்கிறோம். அமாவாசை தினம் அப்படின்னாலே அது நம்மளோட முன்னோர்களுக்குரிய தினம், குலதெய்வ வழிபாட்டிற்குரிய தினம், கந்திருஷ்டி கழிக்கிறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கட்டாயம் இந்த மூணு விஷயங்களையும் நாம தவறாம செஞ்சிடணும். இது தவிர இன்னும் சில தெரியாத விஷயங்களும் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். சூரியனும் சந்திரனும் ஒரே பாதையில வரக்கூடிய இந்த நாளை தான் அமாவாசை தினம் அப்படின்னு சொல்றோம். அமாவாசை அன்னைக்கு சந்திர பகவானின் தரிசனம் நம்மளுக்கு கிடைக்காது. இந்த நாள்ல நாம நல்ல காரியங்களை செய்ய தொடங்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள பலருக்கும் மனசுல இருக்கு. இந்த சந்தேகத்திற்கான பதிலையும் நாம பார்த்துருவோம். மனோகாரகன் சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் அமாவாசை தினத்தன்னைக்கு முழுமையாக மறைக்கப்படுறாரு. அப்படி இருக்கும்போது அன்றைய தினத்துல உங்களோட மனது தெளிவாக இருக்கும் பட்சத்துல நீங்க சில நல்ல முடிவுகளை இந்த அமாவாசை தினத்துல எடுக்கிறது எந்த தவறுமே கிடையாது. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நல்ல முடிவுகளை நாம எடுக்கலாமே தவிர அந்த நல்ல விஷயங்களை அந்த குறிப்பிட்ட அமாவாசை நாள்ல செய்யக்கூடாது. அது எப்படி அப்படின்னா, அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை நாட்களில் நீங்கள் எந்தெந்த செயல்களையெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்னு இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு முடிவு பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் தீர்மானம் பண்ணுறதுக்கு எந்த விதமான தடுமாற்றமும் குழப்பமும் உங்களுக்கு இருக்கவே தேவையில்லை. அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஏதோ ஒரு நடுக்கம், மனக்குழப்பம், மன சஞ்சலம் இருக்கும் பட்சத்தில் இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு நீங்கள் எந்த முடிவும் எடுக்காம தள்ளி போடுறது நல்லது. குறிப்பாக உங்களுக்கு அந்த அமாவாசை தினத்தில் சந்திராஷ்டமம் வந்தது அப்படின்னா அந்த தினத்தில் நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கு பாதகமானதாக அமையும். ஏன் அப்படின்னா உங்களோட மனசு தெளிவாக இருக்காது. மனம் தெளிவாக இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு ஜாதகத்தில் சந்திரனின் பலம் குறைவாக இருக்கும். சந்திரனின் பலம் குறைவாக இருக்கும் சமயத்தில் சந்திரன் உதயமாகாமல் இருக்கும் அந்த அமாவாசை தினத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சில சமயம் எதிர்மறையாக அமையும். இப்படிப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறதுனால தான் அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க, அமாவாசையை வைத்துக்கொண்டு எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யாதீங்க. இதனால பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தான் இதுக்கான காரணம். மனோகாரகன் சந்திர பகவான் இல்லாத காரணத்தினால அமாவாசை தினத்தன்னைக்கு நாம எடுக்கக்கூடிய முடிவுகள் நம்மளுக்கு சாதகமாக அமையாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்த நம்மளோட முன்னோர்கள் அறிஞ்சு வச்சிருந்தாங்க. நிச்சயமா காரண காரியங்கள் இல்லாம அவங்க எதையும் நம்மளுக்கு சொல்லி வச்சுட்டு போகல. நமக்கே தெரியும் சாதாரண நாட்கள்ல நம்மளோட மனநிலைமை எப்படி இருக்கு, அமாவாசை தினத்தன்னைக்கு நம்மளோட மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறது. உங்களுக்கு அமாவாசை தினம் வரும் சமயங்கள்ல அதிகமாக கோபம் கூட வரும். அப்படி கோபம் வரும் பட்சத்துல, மன அமைதி இல்லாத பட்சத்துல நீங்க எந்த ஒரு நல்ல முடிவையும் இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு செய்யக்கூடாது. இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு நீங்க தெளிவா இருக்கிறீங்க, உங்களோட மனது அமைதியா தான் இருக்கு, சந்திரனின் பலம் உங்களோட ஜாதகத்துல அதிகமாகவே கிடைக்கும் பட்சத்துல நீங்க சில நல்ல முடிவுகளை எடுக்கிறது இந்த அமாவாசை தினத்துல பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படுத்தாது, மிகவும் சிறப்பானதாக அமையும். ஆக இந்த அமாவாசை நாள் நல்ல நாளாக அமைகிறதும் கெட்ட நாளாக அமைகிறதும் தனி நபரோட கிரக நிலையை பொறுத்து தான் இருக்கு. நம்மளோட நேரம் நல்லா இருந்தது அப்படின்னா நிச்சயமா நம்மளுக்கு நல்ல நாள் தான். நேரம் சரியில்லாத சமயத்துல அமிர்த யோகமாகவே இருந்தாலும் இதன் மூலமா நம்மளுக்கு நல்லது கிடைப்பது கிடையாது அப்படிங்கிற யதார்த்தத்தை நாம புரிஞ்சுக்கணும். நிச்சயமா இந்த அமாவாசை தினத்தை நல்ல நாளா மாத்திக்கிறதும் கெட்ட நாளா மாத்திக்கிறதும் உங்களோட கையில தான் இருக்கு. கண்டிப்பா இன்றைய பதிவு உங்க எல்லாருக்குமே நல்ல பலனை தந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பார்த்து பயன்பெற்றது மட்டும் இல்லாம உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவங்களையும் பயன்பெற செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நல்ல தகவல்களை நீங்க மேலும் மேலும் தெரிஞ்சுக்க என்னோட Thejus Viji YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. மேலும் ஒரு அருமையான தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.